ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நம்ம லியோவை பாருங்கள் எப்படி தூங்குறான்ட்டு. லியோ, லியோமா, லைட்டாக கண்ணை முழிக்கிறாரு. ஸ்வீட்டியை பாருங்கள் எப்படி தூங்குறாங்க. ஸ்வீட்டி, இந்த அண்ணன்டி. அச்சோ அண்ணப்பா. என்னன்னா எங்கள் ஸ்வீட்டிக்கு லியோவுக்கும் இன்றைக்கி ஒரு சின்ன சண்டை. அதாவது சாப்பிட்ற விஷயத்தில் தான் சண்டை. ஆனால் வந்து அவன் சாப்பாட்டை தான் சாப்பிட்றான். ஆனால் இவ போய் ஸ்வீட்டி போய் வேணும்னே லியோட்ட போய் சண்டை போடுறான். என்னங்க நாம என்னங்க பண்ண முடியும்? படுத்துட்டு போய் ஜாலியாக படுத்துருக்கா பாருங்கள். இப்போ சாயங்காலமே ஒரு சின்ன பிஸ்கட் சண்டை, ஒன்றுமே இல்லை, ஒரு சின்ன பிஸ்கட் சண்டை தான், வேறு எதுவுமே கிடையாது. அவன் பாட்டுக்கு அவன் பிஸ்கட்டை சாப்பிட்றான், அவன்கிட்ட போய் உருமிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு சண்டை போடுறான். களைச்சி பார்த்துட்டு பிள்ளைங்க ரெண்டுமே தூங்குறாங்க. லியோமா, இந்த பேர் அண்ணன் கூப்பிட்றான் பாரு. ஸ்வீட்டி இங்கே இரு, அண்ணன்டா. ஓகே மக்களே, பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு காட்டுறதுக்கு தான் உங்களுக்கு நான் ஒரு வீடியோ போட்டேன். அதே மாதிரி இவங்களோட ப்ராப்ளம்ஸை சொல்கிறதுக்காகவே மெயினாக வீடியோ போட்டேன். அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரி அவள் படுத்திருக்காள்ல, ஆனால் அவள் தான் எல்லா சண்டைக்குமே காரணம். லியோ வந்து அந்த மாதிரி சண்டை போடுற ஆள்லாம் கிடையாது. பாருங்கள், அவன் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஏற்றுப்பான். ஆனால் ஸ்வீட்டி அந்த மாதிரி மைண்டு கிடையாது, பொசசிவ்.